ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பிக்சரில் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, இந்த இமேஜ் வந்துட்டு ஆஷாட நவராத்திரியில் நம்மளோட சிஸ்டர் அவங்க வீட்டில் வராகி அன்னைக்கு வழிபாடு பண்ணியிருக்காங்க தீபம் வச்சு. அந்த தீபத்தில் வராகி அன்னையோட முகம் வந்துட்டு ரெண்டு கண் அப்படியே இந்த வாயெல்லாம் எக்ஸாக்டாக வந்து தெரிஞ்சிருக்கு. சிஸ்டர் நான் பார்த்தேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, அதனால உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன் பாருங்கன்னு சொல்லி அனுப்பி விட்டுருக்காங்க. நான் பார்த்தேன், அப்படியே அம்மாவோட முகம் எனக்கும் தெரிஞ்சுது. நல்லா உங்களுக்கு நான் ஜூம் பண்ணி காமிச்சிருக்கேன், அதில் பாருங்கள் அம்மா எப்படி இருக்காங்கன்னு. இங்கே பாருங்கள், நான் ஜூம் பண்ணி காமிச்சேன்னு சொன்னேன் இல்லைங்களா, ரெண்டு கண் நெத்தியில் பொட்டு வச்ச மாதிரி வாயெல்லாம் அப்படியே வராகி அன்னையோட முகத்தை இந்த தீபத்தில் காமிச்சிருக்காங்க. நீங்கள் பார்க்குறீங்கள, உங்களுக்கும் வராகி அன்னையோட முகம் தெரியுதா, எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு சொல்லுங்கள். இப்போ இன்றைக்கி என்ன நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இன்றைக்கி தேதி வந்து முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, த்ரீ சிக்ஸ் நைன் அதோட கூட்டுத்தொகை நைன் வந்து இன்றைக்கி வர மாதிரியான ஒரு நாள் வந்து கிடச்சிருக்கு. நார்மலாக வந்து த்ரீ சிக்ஸ் நைன்ங்கிறது நிறைய நம்ம விஷயம் வந்து பண்ணியாச்சு, நிறைய வந்து சொல்லியாச்சு. இப்போ இன்றைக்கி வந்து நான் சொல்கிறதுங்கிறது கம்ப்ளீட்டாக கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு இருக்கும். இது வந்துட்டு புத்த மதத்தில் ஃபாலோ பண்ணுற ஒரு மெத்தடுங்க. இப்போ நார்மலாக த்ரீ சிக்ஸ் நைன் இல்லை இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட், இந்த மேஜிக் டே இந்த மாதிரிலாம் வரும்போது அது ஓரியன்டாக நம்ம விஷயத்தை ஏதாவது ஒன்று நம்பர் சொல்கிறது இந்த மாதிரி ஏதாவது பண்ணுவோம். பட் ஸ்பிரிச்சுவலாகவும் வந்துட்டு நிறைய விஷயங்களை நம்ம இந்த மாதிரி நாட்களில் செய்யும் போது அந்த பவரும் நமக்கு சேரும். கடவுளோட ஆசீர்வாதத்தில் spiritual பவரும் நமக்கு சேரும் போது பிரபஞ்சத்தோட சக்தி எல்லாம் ஒன்று சேர்ந்து நமக்கு அந்த விஷயத்தை நடக்க வைக்கும். நான் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம வீடியோவில் தொடர்ந்து முக்கியமான நாட்கள்லாம் வரும்போது எக்காரணத்தை கொண்டும் அந்த நாட்களை மிஸ் பண்ணாதீங்க. ஏதாவது ஒரு வகையில் உங்களோட முயற்சிங்கிறத வச்சுட்டே இருங்க. ஏன்னா நம்ம முயற்சிங்கிறது அந்த விஷயத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அப்போ முயற்சி பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ தான் அதுக்கு தகுந்த மாதிரி அந்த மெத்தட் வந்துட்டு நமக்கு சீக்கிரம் நடக்கிறதுக்கான வழிகளை வந்து பண்ணும் அப்படிங்கிறது நான் சொல்லிகிட்டே இருக்கேன். இப்போ இன்றைக்கி நான் சொல்ல போகிற மெத்தடு கூட அப்படித்தான் இருக்கும். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசு, இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய புதுசு புதுசாக விஷயங்கள் நம்ம சேனலில் இனி நம்ம போடுவோம். நிறைய பேர் சித்தரையா, வராகமூர்த்தி சித்தரையா அவரோட மிராக்கிள்ஸ்லாம் சித்தரையாவை பற்றி சொல்லுங்கன்னு கேட்குறீங்க. நிறைய நம்மளோட சகோதரிகள் அனுபவபூர்வமாக அவங்க லைஃப்பில் நடந்த மிராக்கிள்ஸ்லாம், நான் இந்த இடத்துல போனேன், எனக்கு இப்படி நடந்துச்சு சிஸ்டர், அப்படி நடந்துச்சு, நான் எதிர்பார்க்கல, இந்த மாதிரி நிறைய miracles கூட எனக்கு ஷேர் பண்ணியிருக்கீங்க. அதுவும் நான் ஒன்று ஒன்றா வந்து என்ன மாதிரி, ஆனால் கேட்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு, இப்படியெல்லாம் நடக்குமா அப்படிங்கிற மாதிரி மிராக்கிள்ஸும் ஷேர் பண்ணியிருக்கீங்க. அதுவும் நான் நம்ம சேனலில் போடுறேன். உங்களுக்கும் miracles இருந்துச்சுனாலும் நீங்கள் வீடியோ பார்க்குறவங்க நம்ம நம்பர் வந்து நான் வீடியோவில் கொடுக்குறேன். உங்களுக்கு miracles இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த நம்பரில் நீங்கள் ஷேர் பண்ணலாம். நம்பர் வந்து ஆல்ரெடி நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கலாம். சேம் நம்மளோட ஓலைச்சுவடி நவமூலிகை அதோட நம்பரே தான் நீங்கள் மிராக்கிள் ஷேர் பண்ணுறனாலும் நீங்கள் அதிலேயே வந்து உங்களோட அனுபவங்களை, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் அதில் வந்து ஷேர் பண்ணலாம். அதே போல் நான் சொல்கிற விஷயம் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு லைக் கொடுங்க, சரிங்களா? இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற விஷயம் எப்படி இருக்கும், என்ன மாதிரி ஃபாலோ பண்ணணுங்கிறது ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போது நான் சொல்ல போகிற அந்த மெத்தட் வந்துட்டு புத்திசமில் வந்து இதெல்லாம் ஃபாலோ பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொன்னேன் இல்லைங்களா. அவங்களோட முறைகளை வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு மனுஷன் ஒரு வெற்றியை வந்து அடையணும், ஒரு இலக்கை நோக்கி போயிட்டுருக்காங்க, அப்போ அவங்க அதில் வெற்றியை மட்டுமே காணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு மன அழுத்தத்துலேருந்து வெளியே வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மன அழுத்தம் அப்படிங்கிறது நிறைய வகையில் வந்து நமக்கு வரும். யாராவது ஒரு வார்த்தை சொன்னால் நமக்கு டென்ஷன் ஆகும். நல்லா பேசிகிட்டு இருப்போம், நல்லா சந்தோஷமாக இருந்துகிட்ருப்போம். திடீர்னு பார்த்தா எதுக்கு தான் மூட் அவுட் ஆகுறங்கிறது நமக்கே தெரியாது.
இது வந்துட்டு நார்மலாகவே ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரி. சிலருக்கு வந்து இந்த மூட் ஸ்விங் காரணமாக வரும், சிலருக்கு வந்துட்டு மன அழுத்தம்ங்கிறது காரணமே இல்லாமல் வரும். இந்த காரணமே இல்லாமல் வர மன அழுத்தம் அப்படிங்கிறது நிறைய நோய்களை உருவாக்குறது மட்டும் இல்லாமல் நம்மளோட வாழ்நாட்களோட ஆயுளோட எண்ணிக்கையை வந்து கம்மி பண்ணுவாங்க. அப்போது நம்ம எப்போவுமே எந்த விஷயம் செய்யறனாலும் சந்தோஷமாக இருக்கணும். மனசில் தேவையில்லாமல் பேஸ்கெட் மாதிரி நிறைய விஷயத்தை போட்டு உள்ளே வச்சுக்க கூடாது. அப்போ நம்ம மனசு சந்தோஷமாகவே எப்போவுமே இருக்கிறக்கு மன அழுத்தம்ங்கிற ஒரு விஷயம் மற்றவங்க மூலமாகவோ இல்லை நமக்குள்ளே தானாகவோ அது க்ரியேட் ஆகாமல் இருக்கணும்னா நம்ம சில விஷயங்களை ஃபாலோ பண்ணால் அதுலேருந்து எஸ்கேப் ஆகலாம். ஆன்மீக ரீதியாக இதை இந்த விஷயம் வந்து இதுக்கு உதவி பண்ணும் அப்படிங்கிற மாதிரி புத்திசமில் வந்து நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி நான் சொல்ல போகிற அந்த விஷயம் வந்து ஒரே ஒரு ஒரு மந்திரம் மாதிரி இருக்கும். மந்திரம் மீன்ஸ் ஒரு வார்த்தை மாதிரி உங்களுக்கு ஒரு வரியில் இருக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப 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 ஈஸி. இதை ஒரு வேலைக்கு போகிறவங்களாக இருந்தாலும் சரி, இல்லை வீட்டில் இருக்கவங்களா இருந்தாலும் சரி, ஒன்றா காலையில் எந்திரிச்சோன்னு சொல்லலாம், இல்லைன்னா ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடியாச்சு இந்த விஷயத்தை நம்ம சொல்லிட்டு படுக்கும் போது அது மனசில் எப்பேற்பட்ட கஷ்டம், கன்ஃபியூஷன் என்ன இருந்தாலும் அதை சரி பண்ணி விட்டுருமா. அந்த பவர் வந்துட்டு அந்த மந்திரத்துக்கு வந்து இருக்குது. இதுக்கு வந்துட்டு இந்த மந்திரத்தை சொல்கிறதுக்கு எந்த ரூல்ஸுமே கிடையாது. நீங்கள் இது சாப்பிட்டோம் அது சா அதில் எந்த ரூலுமே கிடையாது. சாதாரணமாக நம்ம மனசை அமைதிப்படுத்திட்டு அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்துட்டு அந்த மந்திரத்தை நீங்கள் சொன்னாலே போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த மந்திரத்தை நம்ம சொல்லும் போது என்ன பண்ணணும்னா ரெண்டே ரெண்டு விஷயம் மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி பண்ணும்போது நல்ல டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு வந்து பார்க்க முடியும். இப்போ நான் சொல்லும் போது இது உங்களுக்கு சாதாரணமாக இருக்கும். பட் இந்த முறையை நானே ட்ரை பண்ணி பார்த்துருக்கேங்க. அனுபவபூர்வமாக நான் செஞ்சு பார்த்து மனசில் சொல்லுவாங்களே, ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷம், அப்பாடா அப்படின்னு ஒரு நிம்மதி நமக்கு கிடைக்கும் பார்த்தீங்களா. ஃபஸ்ட்டு நமக்கு நிம்மதி முக்கியம். அந்த நிம்மதி வந்துட்டு இந்த மந்திரம்ல கிடைக்கும். நிம்மதி இல்லாமல் எத்தனை பேர் இருக்கீங்க. அப்போ இந்த விஷயத்தை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. இப்போ இந்த முறையை நம்ம பயன்படுத்துறதுக்கு ஒரு சின்ன ட்ரிக்கு. அதுக்கு என்ன வேணும்னா ஒரு அகல் விளக்கு, ஒரு டம்ளர் தண்ணிங்க. இது ரெண்டு மட்டும் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க, வேற எதுவுமே தேவையில்லை. இந்த அகல் விளக்குல சுத்தமான பசு நெய், நெய் நம்ம வீட்டில் நார்மலாக வச்சுருப்போம், அந்த நெய்யே போதுமானது. அந்த நெய்யை அந்த விளக்கில் ஊற்றிட்டு தீபம் வச்சுக்கோங்க. தீபத்தை ஏற்றி வச்சுக்கோங்க. ஏற்றிட்டு இந்த பிக்சரில் எப்படி ரெண்டு கையில் சென்டரில் தீபம் வச்சுருக்காங்க, அதே போல் தீபத்தை உங்கள் கையில் நீங்கள் வச்சுக்கணும். சரிங்களா? சென்டரில் வச்சுட்டு மனசார உங்களுக்கு நிம்மதி வேணும், இந்த கஷ்டத்துலேருந்து எல்லாத்துலேருந்து நான் வெளியே வந்து இப்போ நான் ஹாப்பி ஆகணும். நம்ம சந்தோஷமாக இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக நம்ம எல்லா விஷயங்களையும் நம்ம செஞ்சுருவோம். சந்தோஷம் தானே நமக்கு பிரச்சனை, நம்மக்கிட்ட சந்தோஷம் வர்றது தான் ப்ராப்ளமாக இருக்குது அப்படிங்கிறத நல்லா வேண்டிட்டு சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறத வேண்டிட்டு இப்போ நான் உங்களுக்கு பிக்சரில் காமிக்கிற இந்த மந்திரத்தை பாருங்கள். இந்த மந்திரத்தை ஓம் மணி பத்மே ஹும், ஓம் மணி பத்மே ஹும் அப்படிங்கிற மாதிரி சொல்லணும். சரிங்களா? இந்த மந்திரத்தை சும்மா ஒரு பாட்டு பாடுற மாதிரி ஒரே ஒரு லைன் தான். இதை குறைஞ்சது முந்நூற்றி அறுபத்தி ஒன்பது வாட்டி. ஏன்னா இன்னைக்கு த்ரீ சிக்ஸ் நைன் அந்த மேஜிக் டே இருக்கனால அதற்கு வந்து நம்ம நம்பரை பயன்படுத்தும் போது அது லக்கா மாதிரி பல விஷயங்களை நமக்கு செஞ்சு கொடுக்கும், நமக்கு இழந்த சந்தோஷத்தை நமக்கு திருப்பி கொடுக்கும். அப்படிங்கிறனால இன்றைக்கி நீங்கள் சொல்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இன்றைக்கி ராத்திரி முடியறக்குள்ளே முந்நூற்றி அறுபத்தொம்போது வாட்டி இந்த விளக்கை கையில் வச்சு இந்த மந்திரத்தை ஜஸ்ட்டு சொல்லுங்கள். சொல்லி முடிச்சதுக்கப்புறம் அந்த ஒரு டம்ளர் தண்ணி கையில் வச்சுக்கோங்கன்னு சொல்ல, தண்ணியை கீழே வச்சிட்டாலே போதும், எங்கேயோ டேபிளில் முன்னாடி எடுத்து வச்சுக்கோங்க. சொல்லி முடிச்சுட்டு தண்ணி அப்படியே குடிச்சிடணும். அவ்வளோதாங்க. இப்படி நம்ம பண்ணும்போது ஒரு நேரம் சந்தோஷமாக இருக்கிற நம்ம ஒரு நேரம் டென்ஷன் ஆகிறோம் இல்லையா, அந்த வருத்தம் ஆகிறோம் இல்லையா, அந்த நிலைமை மாறி எப்போவுமே நம்ம மனசு சந்தோஷமாக ஆக்டிவாக இருக்குமாமா. யார் என்ன பண்ணாலும் அதுக்கெல்லாம் அசரவே மாட்டோம். என்ன பண்ணாலும் ஓகே அப்படின்ற மாதிரி நம்ம கண்டுக்காமல் போயிடுவோமா. இந்த மாதிரி முறைகளெல்லாம் ஃபாலோ பண்ணி தான் புத்திசமில் நிறைய விஷயங்களை அடைஞ்சாங்க, நிறைய விஷயங்களை அவங்களால வெற்றிகளை காண முடிஞ்சுது அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட விஷயம் வந்து கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இந்த மெத்தடை வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதை நீங்கள் டெய்லியுமே ஃபாலோ பண்ணலாங்க. அதாவது காலையில் எந்திரிச்சோன்னா சொல்லலாம், இல்லை ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் சொல்லித்தரலாம், பெரியவங்க நீங்கள் சொல்லலாம். வலிகளாலையும் வேதனைகள்னாலும் நோயினாலும் கஷ்டப்படுறீங்க இல்லையா, அவங்க கூட அந்த வலியிலிருந்து வெளியே வரணும்னு சொல்லி கூட இந்த வார்த்தையை நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த வலியிலிருந்து நீங்கள் வெளியே வரலாம். என்ன கஷ்டம் வந்தாலும், ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும்னு நினச்சாலும் இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லும் போது அது நடத்தி காட்டுமா. இந்த மாதிரி எல்லா பிரச்சனைக்கும் சேர்த்து இந்த ஒரே வார்த்தை போதும், அவ்வளோ பவர்ஃபுல்லாக இது வேலை செய்யும். அதாவது பல நல்ல விஷயங்களையும் நல்ல சக்ஸஸ்களையும் நம்மக்கிட்ட ஈர்த்து கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய சக்தி இந்த மந்திரத்துக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எப்போவுமே நம்ம உடஞ்சி போயிட்டா நம்மளை எந்திரிச்சு உட்கார வைக்கிறதுக்கு வழிபாடுகள் ரொம்ப அவசியம் அப்படிங்கிறனால தான் இந்த மந்திரங்கள், சாஸ்திரம், சம்பிரதாயம், வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்மளோட முன்னோர்கள் நமக்கு ஒரு பலமாக, நமக்கு ஒரு பாலமாக, நமக்கு ஒரு பெரிய ஒரு பேக் போனாக கொடுத்துட்டு போயிருக்காங்க. அப்போ வழிபாடுகள் அப்படிங்கிறத நம்ம செஞ்சுட்டு வரும்போது எந்த விஷயமே நம்மளால் அட்டாக் பண்ணவே முடியாது. அது எந்த விஷயம் யார் பண்ணாலுமே நம்மளை ஒன்றுமே செய்ய முடியாது. அதனால் எப்போவுமே வழிபாடுகள் அப்படிங்கிறத உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி சுலபமாக ரொம்ப சிம்பிளாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படி நீங்கள் எந்த விஷயத்தை செலக்ட் பண்ணுறீங்களோ அந்த விஷயத்தை ரெகுலராக ஃபாலோ பண்ணவும் பாருங்கள். சரிங்களா? இவ்வளோதாங்க இந்த விஷயம். I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, பயனுள்ள வகையில் இருக்குன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.